ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ பஹல்காமில் நடந்த தாக்குதல் தொடர்பாக நம்ம இந்திய அரசாங்கம் என்ன ஒரு முடிவு எடுத்திருக்குன்னா, சிந்து நதியை வந்து பாகிஸ்தானுக்கு பாயுது இல்லையா, அதை தடுத்து நிறுத்துறதாக சொல்லியிருக்காரு. அதுக்கு நிறைய பேர் வந்து அனுதாபப்படுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்களே சொல்லுங்களேன்.
அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. வந்து 30 கோடி பேர் இருந்தாங்க சுதந்திரம் வாங்கும்போது. அப்போ வந்து ஒரு 5 கோடி 6 கோடி பேர் இஸ்லாமியர்கள் இருந்தாங்க. மதம் மாறினாங்க, மதம் மாறினவங்க இருந்தாங்க.
ஆமாமா.
அவன் அரபு நாட்டில் இருந்து வந்தவன், அவன் கையில் வாள் வச்சுட்டு ஒரு கையில் குரான் வச்சுக்கிட்டு நீ மதம் மாற அல்லது தலையை வெட்டிடுவேன் அப்படின்னா, அல்லது உன் வீட்டு பொண்ணுங்களெல்லாம் கற்பழிச்சிடுவேன் அப்படின்னா, அதான் அவனுக்கு பயந்து சில பேர் மதம் மாறினாங்க. சில பேர் வாள் எடுத்து அவனை எதிர்த்து போரிட்டார்கள். அப்படி போரிட்ட வீரர்கள் இன்றைக்கி இந்துவாக இருக்கிறாங்க. பயந்து போய் மதம் மாறினவங்க தான் முஸ்லீம்கள்.
ஆமாம்.
அப்படி மதம் மாறினவங்க ஒரு 6 கோடி பேர் அப்படி இருந்தாங்க. அப்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஒரு பொய்யை சொன்னாங்க. நாங்கள் இந்துக்களால் வஞ்சிக்கப்படுகிறோம், அதனால எங்களுக்கு தனியாக பிரதேசம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் பாகிஸ்தான் பிரித்து கொடுத்தது. அது முதல்ல சொன்னதே பொய். அது அப்படி ஒன்றும் இந்தியாவில் முஸ்லீம்கள் இந்துக்களாக வஞ்சிக்கப்படவே இல்லை. இந்துக்களை பொறுத்த மட்டும் இந்துக்களுக்கு என்ன பாடம் சொல்லியிருக்குன்னா, இந்துக்களுடைய தர்மத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, கடவுள் எல்லாருக்கிட்டையும் இருக்கிறான் அப்படின்ட்டு. எல்லாருக்கிட்டையும்னா யார்கிட்ட? நச்சு பாம்புலேயும் இருக்கிறான், விஷச்சந்துவிலையும் கடவுள் இருக்கிறான், அதனால யாரையும் நீங்கள் கொல்லாதுங்க அப்படின்னு தான் இந்துக்களுக்கு சொல்லியிருக்கு. அதனால எதிரிகள்கிட்டையும் கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறது தான். அதான் மதம் மாறி போனவன்கிட்டையும் கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறது தான். அதனால இந்துக்கள் யாரையுமே பகைக்கிறது இல்லை, அன்னைக்கும் பகைக்கலை. ஆனால் இந்துக்கள் பகைத்துக் கொள்கிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் முஸ்லீம்கள். அதனால தன்னாடு வேணும் அப்படின்னு போனாங்க. அப்படி போகும்போது கருணை அடிப்படையில் அது எல்லாம் நம்மவங்க தானே அப்படிங்கிற அடிப்படையில், நம்முடைய சகோதரர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சிந்து தண்ணியை அவங்களுக்கு விட்டது. அப்படிங்கிற அடிப்படையில் தான் நதியை அவங்களுக்கு பாயிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஒரு 80% அவங்களுக்கும் 20% இந்தியாவில் இருந்தவர்களுக்கும் அப்படின்னுட்டு அனுமதி வழங்கப்பட்டது ஒரு கருணை அடிப்படையில், நட்பு அடிப்படையில்.
நம்மளுக்கும். ஆமாம்.
இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொடர்ந்து இந்தியாவை எப்படி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களை எப்படி கொலை பண்ணுறது, இந்துக்களை அழிக்கிறது எப்படி, இந்துக்களை முஸ்லீமாக மாற்றுறது எப்படி அப்படின்னே திட்டம் போட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு வேற வேலையே கிடையாது பாகிஸ்தான்காரனுக்கு. வேற எந்த நாட்டையும் அவன் எதிர்க்கல, போராடலை. அவன் இந்தியாவை எதிர்க்கிறது மட்டும்தான். இல்லை, நீயே எங்க தொப்புள் கொடி உறவு இங்க இருந்து தான் போன, அப்புறம் என்ன எங்களையே எதுக்குறக்கு நிற்கிற, அப்போ உனக்கு குடிக்கிற தண்ணி எதுக்குடா அப்படின்னு சொல்லி தான் தண்ணியை தடை பண்ணியிருக்கு. அப்படி சொல்லி தண்ணியை தடை பண்ணி இருக்கிறது ஒரு தேசிய உணர்வு. இது நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்காக. அப்போ இப்படி பண்றவனுக்கு நம்ம ஏன் சோறு கொடுக்கணும்? இப்போ அவன் வந்து கண்ணக்கோள் வைக்கிறான், கொலை பண்ணுறான், கொள்ளை பண்ணுறான், ஒரு வெறியாட்டம் பண்ணுறான், வாள் எடுத்து வர்றான், அவனுக்கு சோறு ஊட்டுவாங்களா? வாள் எடுத்து வர்றவனுக்கு அவனை வாள் ஏந்திருக்கக்கூடிய கையை தடுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு சோறை விரவி வாயில் கொடுப்பாங்களா? அப்படி ஏன் கொடுக்கணும்? அவனே வாள் எடுத்து வர்றான், சிந்து தண்ணி அங்கே ஏன் இன்னும் ஓடணும்? அது கருணையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. இப்போ அதை தடுத்து நிறுத்தி இருக்கும். இது தேசபக்தி அடிப்படையில் இது ஆதரிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் சில தேச துரோகிகள், தேசத்தினுடைய விரோதிகள் இதை வந்து எதிர்க்கிறாங்க. சில கைக்கூலிகள், அவங்கக்கிட்ட ஏதாவது வாங்கி பிழைக்கிறவங்க, அவங்க தான் மதம் மாறினவங்க. மதம் மாறி இருப்பான், பேர் அப்படியே வச்சிருப்பான், இந்து பேரே வச்சிருப்பான், அதை வேற பேர் வச்சிருக்க மாட்டான், திருட்டுத்தனமாக இங்கே இருப்பான், மதம் மாறி இருப்பான். அந்த மாதிரி ஆளுங்க இதான் அனுதாபப்படுறாங்க. நீங்கள் சிலர் அனுதாபப்படுறாங்கிறீங்கள, அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆளுங்க. தேச விரோதிகள், தேச துரோகிங்க அனுதாபப்படுவாங்க. ஆனால் தேச பக்தனுக்கு அது சரி. ஒருத்தன் நம்மளை கொல்ல வர்றான்னா அவனை கொல்லணும். அவனுக்கு போய் சோறு கொடுப்பாங்களா? அவனுக்கு போய் தண்ணி கொடுப்பாங்களா? தண்ணி கொடுக்க மாட்டோம்னு அரசாங்கம் சொல்லியிருக்கிறது சரி.
இல்லைங்க, இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனா இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்
பாகிஸ்தான்ல இருக்கவன் மொத்தமே பயங்கரவாதி தாங்க. அங்க இருக்கிறவன் மொத்தமே பயங்கரவாதி தான். பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தான் மக்களும் பயங்கரவாதத்தை ஆதரிக்குது. அங்க இருக்கிற மக்கள், அங்கெல்லாம் மக்கள் எல்லாம் கிடையாது, மக்கள் கிடையாது. மக்கள் இருந்தால் அவங்க அரசாங்கத்தை ஏற்று போராடுவாங்க. இப்போ பயங்கரவாதிங்கிறது யாரு? அங்க ராணுவ வீரன் தான் பயங்கரவாதி.
ஆமா.
அவன் மக்கள் யாரு? ராணுவ வீரனை ஆதரிக்கிறவன் தான் மக்கள். இதை எதிர்க்கிற மக்கள் அங்க இல்லைங்க. நீங்க இந்தியா மாதிரி நீங்க அங்க நினைக்காதுங்க. அங்க இருக்க மக்களும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்களே. அதனால யாருக்கும் நாம தண்ணி ஊட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் முடிவு. இது சரியான முடிவு. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.